நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாத செவ்வாய்க்கிழமை வந்தாலே பெண்கள் ஔவையார் விரதமிருந்து கொழுக்கட்டை படையல் செய்து வழிபடுவார்கள். காலம் காலமாக கடைபிடிக்கப்படும் இந்த நோன்பின் மகிமையை பற்றியும் எதனால இந்த ஆடி செவ்வாய் பிள்ளையார் விரதத்தை ஆண்கள் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு இந்த ஆடி மாதத்தில் ஆடி செவ்வாய் பிள்ளையார் விரதம் பற்றிய அனைத்து விதமான தகவல்களையும் இந்த விரதம் உருவான பின்னணி வரலாற்றையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோவை பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கொழுக்கட்டை அப்படின்னாலே பிள்ளையார் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வருவார். ஆடி மாதத்தில் எல்லா தெய்வங்களையும் வழிபடுவதற்கு உகந்த மாதமாக கொண்டாடப்படுது. ஆடி மாத செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வழிபாட்டிற்கு உகந்த அற்புதமான நாட்கள். ஆடி செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் கொழுக்கட்டை செய்து பிள்ளையாரை வழிபாடு செய்வது வழக்கம். ஆடி மாதம் முழுவதுமே அம்மனுக்கு உகந்த மாதம்தான். சங்க காலத்தில் புகழ்பெற்று விளங்கிய ஔவை மூதாட்டியை தெய்வமாக்கி நோன்பிருந்து வணங்குகிற வழக்கம் இன்றைக்கும் பாரம்பரியமாய் இருந்து வருது. ஆடி செவ்வாயில் ஔவையார் நோன்பிருந்தால் கன்னி பெண்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறும் என்று நெல்லை, தூத்துக்குடி, குமரி மாவட்ட மக்கள் நம்புறாங்க. தமிழகத்தின் தென் பகுதிகளில் ஆடி செவ்வாய் அன்று நோன்பு கடைபிடிக்கும் வழக்கம் இன்றும் இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஔவையார் அம்மன் கோவிலில் திருமண தடை தோஷம் நீங்கவும் குழந்தை பேறு கிடைக்கவும் விதவிதமான கொழுக்கட்டைகளை படைத்து வழிபடுவது வழக்கம். ஒரு ஊர்ல ஏழு அண்ணன் தம்பிகளும் ஒரு தங்கையும் வாழ்ந்து வந்திருக்காங்க. அவங்க ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்திருக்காங்க. அதனால அண்ணன் மற்றும் தம்பிகள் மரம் வெட்டி கொண்டு வந்து அதன் மூலம் வரும் பணத்தால் தான் சாப்பிட முடியும் அப்படிங்கிற நிலைமையில இருந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த பக்கமா ஒரு பாட்டி போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த தங்கை கிட்ட வந்து கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுமான்னு கேட்டிருக்காங்க. அப்போது அந்த பொண்ணும் நாங்களே ரொம்ப வறுமையில இருக்கோம் அப்படின்னு ஔவையார் பாட்டி கிட்ட அந்த பெண் அவளோட நிலைமையை எடுத்து சொல்லியிருக்கா. உங்களுடைய வறுமை தீர நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்கிறேன், நீ அதை செஞ்சின்னா உங்களுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் பாட்டி போயிருக்காங்க. இன்று இரவு நான் வருகிறேன், அதற்குள் பூஜைக்கு தேவையான பொருட்களை எடுத்து வைத்து விடு அப்படின்னு ஔவையார் பாட்டி சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த பொண்ணு எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுட்டு காத்துட்டு இருந்திருக்கா. அந்த ஔவையார் பாட்டியும் வர்றாங்க. ஆனால் அப்போது எலி வந்து எல்லா பொருட்களையும் தட்டி விட்டுட்டு போயிடுது. விளக்கும் அணைஞ்சு போயிருக்கு. அந்த பாட்டி அந்த தங்கை கிட்ட, இன்று ஒரு நாள் உன் அண்ணன்களையும் தம்பிகளையும் வெளியில் படுக்க சொல்லிவிட்டாயா அப்படின்னு கேட்டதும் நான் சொல்லிட்டேன்னு அந்த பெண் சொல்லியிருக்கா. அதற்கு பிறகு எதிரில் புங்கை மரமும் புளிய மரமும் தெரிகிறது, அதன் இலைகளை பறித்து கொண்டு வா அப்படின்னு பாட்டி சொல்லியிருக்காங்க. இந்த பெண் புங்கை மரத்தில் உள்ள இலைகளை பறிக்கையில் அந்த புங்கை மரம் என் அனுமதி இல்லாமல் ஏன் பறிக்கிறாய் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கு. நாங்கள் பூஜை செய்கிறோம், அதற்கு உங்கள் இலைகள் தேவைப்படுகிறது அப்படின்னு சொன்னதும் அப்போ என் பேரையும் சேர்த்துக்கோன்னு புங்கை மரம் சொல்லியிருக்கு. அதன் பிறகு புளிய மரம் இதை போலவே கேள்வி கேட்கையில் அந்த பெண் பதில் சொன்னதும் என் பெயரையும் சேர்த்துக்கொள் அப்படின்னு புளிய மரமும் சொல்லியிருக்கு. இலைகளை பறித்து வந்து பாட்டியிடம் கொடுத்துவிட்டு நடந்ததை பாட்டியிடம் சொல்லியிருக்கா அந்த பெண்.
அடுப்பெரிக்க கங்கு வேண்டும் அப்படின்னு சொன்னதும் எதிரில் ஒரு பிணம் எரிந்து கொண்டிருந்தது. அங்கு சென்று அந்த கங்கை எடுக்கும் பொழுது அந்த பிணம் எழுந்து கேள்வி கேட்டிருக்கு. அதற்கான பதிலையும் அந்த பெண் கூறியிருக்கா. அப்போது என் பெயரிலும் நீ பூஜை செய்து விடுன்னு கூறியிருக்கு. அதற்கு பிறகு பூஜையை தொடங்கிவிட்டு செய்து கொண்டிருக்கையில் அந்த பெண்ணின் அண்ணன் வந்து கதவை தட்ட அந்த பெண் கதவை திறந்திருக்கா. மீன் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. அந்த மீனை வெளியில பானையில வச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு தங்கை கதவை மூடியிருக்கா. பூஜை முடிந்தவுடன் பாட்டி கிளம்பி இருக்காங்க. அடுத்த நாள் அந்த பானையில் உள்ள மீனை எடுக்கலாம் என்று பார்க்கையில் அந்த பானையை திறக்கவே முடியலையா. அதற்கு பிறகு பிள்ளையாரின் நாமத்தை சொல்லிவிட்டு திறக்கையில் அந்த மீன்கள் அனைத்தும் தங்க மீனாக மாறியிருந்துச்சாம். அதை விற்று இவர்கள் வறுமையிலிருந்து மீண்டு பெரிய ஆளா மாறியிருக்காங்க. இந்த பெண்ணின் அழகை கண்டு மயங்கிய ஒரு ராஜா திருமணம் செய்தால் இந்த பெண்ணை தான் திருமணம் செய்வேன் அப்படின்னு இந்த பெண்ணை பெண் கேட்டு வந்திருக்காரு. என்னுடைய அண்ணன்களுக்கு திருமணமாகாமல் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு இந்த பெண்ணும் சொல்லியிருக்கா. விரைவில் ஏழு அண்ணன்களுக்கும் திருமணம் செய்து முடித்துவிட்டு இந்த பெண்ணையும் திருமணம் செய்து கொண்டு போயிருக்காரு. திருமணம் முடிந்த பிறகு இந்த பெண் ஏழு அண்ணிகளையும் அழைத்து இந்த பூஜையை பற்றி எடுத்து சொல்லிவிட்டு, இதை செய்தவுடன் தான் எங்கள் வாழ்க்கை மாறியது, அதனால் நீங்களும் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும்னு கூறிவிட்டு அந்த ராஜாவையே திருமணம் செஞ்சுக்கிட்டு போயிருக்கா. ஆனால் அந்த பெண்ணின் அண்ணிகள் அனைவரும் இந்த உப்பில்லாத கொழுக்கட்டையை யார் சாப்பிடுவாங்கன்னு சொல்லி அந்த பூஜையை நிறுத்தியிருக்காங்க. அதன் பிறகு தங்கையின் அண்ணன்கள் மீண்டும் பழைய ஏழ்மை நிலைக்கு வந்திருக்காங்க. தன்னுடைய அண்ணன்கள் மீண்டும் பழைய நிலைமைக்கு வந்ததை கண்டு கண் கலங்கிய தங்கை மீண்டும் தன்னுடைய பழைய வீட்டிற்கு வந்து தன்னுடைய அண்ணிகளை அழைத்து அந்த பூஜையை எடுத்து செய்ய சொல்லி வற்புறுத்தி இருக்காங்க. அண்ணிகளும் அந்த பூஜைகளை செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய வறுமை தீர்ந்து மீண்டும் பணக்காரவங்களா மாறியிருக்காங்க. இவ்வாறு நாமும் நல் மனதுடன் ஒன்று கூடி பிள்ளையாரையும் ஔவையாரையும் மனதில் நினைத்து பூஜை செய்து வந்தால் நம் குடும்பத்தில் உள்ள சங்கடங்கள் நீங்கி செல்வம் பெருகும் என்ற நம்பிக்கையில் இந்த பூஜையை பெண்கள் வழிபடுறாங்க. கதையின் முடிவில் அறிந்தவருக்கு ஆடி, தெரிந்தவருக்கு தை, மறந்தவருக்கு மாசின்னு கூறி வருடத்தில் மூன்று மாதங்களில் செவ்வாய்க்கிழமை தோறும் இதனை செய்தால் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பூஜையோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விதவிதமான கொழுக்கட்டைகளை செய்வாங்க. விறகு கட்டை, பிணம் எரிவது, பானை, விளக்கு, திரி, தேங்காய், பூசணிக்காய், மீன், எலி, இலைகள் போன்ற வடிவங்களில் கொழுக்கட்டை செய்து விநாயகரை வழிபடுவாங்க. ஆடி செவ்வாய் விரதம் அப்படிங்கிறது நம் மண்ணின் பெண்களோடு இணைந்து வளர்ந்த ஒரு பாரம்பரிய கொண்டாட்டம். இது மங்கள வாழ்வழிக்கவும் நல்ல மணமகன் கிடைக்கவும் இப்போதும் கடைபிடிக்கப்படுது. இது ஔவையார் நோன்பு அப்படின்னு தென்னாட்டில் சிறப்பிக்கப்படுது. ஆடி செவ்வாய் தேடி குழி, அரைத்த மஞ்சள் பூசி குழி அப்படிங்கிறது பழமொழி. ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை தோறும் சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பதால் மாங்கல்ய பலம் கூடும். இதை போல் ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய் தினத்தில் பெண்கள் பலர் ஒன்று கூடி வீடுகளில் மாலை நேரங்களில் ஒரு பூஜை செய்து ஔவையாரை வேண்டிக்கிட்டு விநாயகருக்கு கொழுக்கட்டைகளை படைப்பாங்க. இந்த பூஜையை காலம் காலமாய் விரதம் மேற்கொண்டு செய்வது நம் முன்னோர்களின் ஐதீகம். இந்த கொழுக்கட்டை செய்வதை ஆண்கள் பார்க்கக்கூடாது என்றும் அதனை மீறி பார்த்தால் தடங்கள் நேர்ந்துவிடும் என்ற நம்பிக்கையில் பெண்கள் மட்டுமே கலந்து கொண்டு இதனை சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. வயதில் மூத்த பெண்கள் இந்த பூஜையின் போது கடவுளை நன்றாக வேண்டி புங்கை மற்றும் புளிய மர இலைகளை வைத்து விளக்கேற்றி உப்பு சேர்க்காத மாவில் கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிப்பார்கள். இரவு நேரத்தில் தான் இந்த நோன்பு கடைபிடிக்கப்படும். அரிசியை கழுவி உலர வைத்து அதை உரலில் இடித்து மாவாக எடுத்துக்கொள்வார்கள். பிறகு தேங்காய், தீபம் போட நல்லெண்ணெய் என அனைத்தும் வைத்திருப்பார்கள். இளம் பெண்கள் முதல் வயதான சுமங்கலிகள் வரை ஒரு பகுதியில் இருக்கும் அனைத்து பெண்களும் ஒன்று கூடி இந்த விரதமிருந்து நோன்பை மேற்கொள்வார்கள். காலம் காலமாக இந்த ஔவையார் நோன்பு நோக்கும் பெண்களின் வீட்டில் வயதான சுமங்கலி பெண்ணின் தலைமையிலேயே இந்த நோன்பு மேற்கொள்ளப்படும். கொழுக்கட்டை செய்து முடித்ததும் விநாயகர் முன்னிலையில் வைத்து பூஜை செய்து வயதில் மூத்தவர்கள் புளியமர இலைகளையும் புங்கை மர இலைகளையும் அனைவரின் கைகளில் கொடுத்து அனைவரும் கேட்க ஒரு கதை கூறுவார்கள். திருமணமான பெண்கள் கணவருக்காக விரதமிருந்து வழிபடுவார்கள். கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்து குடும்பம் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமை நிலைக்கவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் கணவன் நீண்ட ஆயுள் பெறவும் இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் மணமாகாத பெண் விரதமிருந்து வழிபட்டு வந்தால் விரைவில் திருமணம் கைகூடும். திருமண தடை ஏற்படுத்தும் தோஷங்களான காலசர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், சனி தோஷத்தால் ஏற்படும் திருமண தடைகளும் செவ்வாய் தோஷத்தினால் பெண்களுக்கு ஏற்படும் திருமண தடைகளும் நீங்கும். ஒரு நுனி இலையில் பசுஞ்சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து புங்க இலைகளையும் புளியமர இலைகளையும் பரப்பி அதன் மேல் செய்து வைத்த அடை, கொழுக்கட்டைகள், வெற்றிலைப்பாக்கு பழங்களோடு தேங்காய் உடைத்து வைத்து விநாயகரையும் ஔவையாரையும் நினைத்து படைக்க வேண்டும். பூஜையில் எத்தனை பெண்கள் கலந்து கொள்கின்றார்களோ அத்தனை அடை கொழுக்கட்டைகளை நைவேத்தியம் செய்து அதில் விளக்கு போட்டு பூஜை முடித்த உடனேயே அதை சாப்பிட வேண்டும். இந்த கொழுக்கட்டைகளில் உப்பில்லாவிட்டாலும் தேங்காய் நிறைய சேர்ப்பதினால் ருசியாகவே இருக்கும். அதோடு தேங்காய் மூடியில் சிறிது தேங்காயை துருவி வைத்து கொழுக்கட்டைகளுடன் சேர்த்து நைவேத்தியம் செய்ய வேண்டும். இந்த தேங்காயையும் பூவையும் பெண்கள் மட்டுமே சாப்பிடுவார்கள். இந்த பிரசாதங்களை ஆண்கள் கண்டிப்பாக பார்க்கக்கூடாது என்பது எழுதாத சட்டமாக இருந்து வருகிறது. இந்த பூஜையில் மிக முக்கியமான ஒன்றான ஔவையார் கதையை வயதில் மூத்த பெண்மணி கூறுவார். இந்த பூஜையின் போது மட்டுமே அந்த கதையை சொல்லி கேட்க வேண்டும். வரலாற்று ஆரம்பத்தை சொல்லும் கதையாகும். இதனை மூன்று முறை சொல்லி சூடமேற்றி நெய்வேத்தியம் செய்து படையலை முடிக்க வேண்டும். அடுத்த நாள் விடியல் காலையிலேயே எழுந்து இந்த பூஜை செய்த இடத்தை சுத்தம் செய்து பிள்ளையார் மற்றும் பயன்படுத்திய இலைகளை யார் கண்ணிலும் படாமல் எடுத்து சென்று நீரில் கரைத்து விட வேண்டும். பூஜை செய்த நாளுக்கு மறுநாள் யாருக்கும் எந்த பொருளையும் கடனாகவோ தானமாகவோ கொடுக்கக்கூடாது.
ஆடி மாத செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பிள்ளையாரை மனையில் வைத்து அவரை அலங்கரித்து அருகம்புல் மாலை சாத்தி பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். இந்த கொழுக்கட்டையை நெய்வேத்தியமாக செய்து படைப்பதும் அக்கம் பக்கத்தாருக்கு வழங்குவதும் குடும்பத்திற்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் தரும், சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரும். மலை போல் இருந்த துன்பங்கள் அனைத்தும் பனி என விலகும் என்பது ஐதீகம்.
நம்ம முன்னோர்கள் சொன்ன பல விஷயங்களுக்கு பின்னாடி இருக்க காரணத்தையும் அர்த்தங்களையும் தெரிஞ்சுக்காமலேயே இது நாள் வரைக்கும் அவங்க சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணி வந்திருப்போம். சிலர் அதெல்லாம் மூட நம்பிக்கைகள்னு சொல்லி அந்த பழக்க வழக்கங்களை கைவிட்டிருப்போம். ஆனா அவங்க சொன்ன ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி பல சயின்டிபிக் ரீசன்ஸும் இருக்கு. ராகு காலத்துல ஏன் எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது, யமகண்டம், சந்திராஷ்டமம், செவ்வாய்க்கிழமையை ஏன் எல்லாரும் அபசகுணமா பாக்குறாங்க, நம்ம தினசரி வாழ்க்கையில நமக்கே தெரியாத பல விஷயங்களுக்கு பின்னாடி என்னெல்லாம் காரணம் இருக்குன்னு நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த ஒரே வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் ராகு காலம் யமகண்டம் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ராகு காலமும் யமகண்டமும் டெய்லியும் தான் வருது. அதை சாதாரணமா நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம். ஆனா அந்த சாதாரண விஷயத்துல கூட ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒன்றரை மணி நேரம் ராகு பகவான் அம்மனை வழிபடுறாரு. அந்த டைமிங்கை ராகு காலம்னு, கேது ஒன்றரை மணி நேரம் அம்மனை வழிபடுற காலத்தை யமகண்டம்னு சொல்றோம். இந்த நேரத்துல மற்ற கிரகங்களோட ஆற்றல் ரொம்ப கம்மியா இருக்கும். அதனாலதான் சுப பலனை கொடுக்கக்கூடிய எந்த கிரகங்களும் வேலை செய்யாதான். அந்த நேரத்துல நம்ம ஏதாச்சும் ஒரு காரியம் புதுசா தொடங்குனா அந்த வேலை சரியா நடக்காதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்போ நம்ம சரியான முடிவெடுக்க முடியாம ஒழுங்கா யோசிக்காம தப்பான முடிவெடுக்கிறது, தெரியாம ஏதாச்சும் பேசி மத்தவங்களை காயப்படுத்துறதுன்னு செஞ்சிடுவோமா. இந்த காரணங்களால தான் நம்ம முன்னோர்கள் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து எந்த நல்ல காரியமும் அந்த நேரம் முடிஞ்சோன்னு தொடங்கலான்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் நம்ம இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல வாழ்ந்துட்டு இருந்தாலும் பல கோடி பேர் இன்னும் இந்த விஷயத்தை நம்பி செயல்படுத்திட்டு தான் இருக்காங்க. சரி, அப்போ அந்த நேரத்துல நம்ம எதையுமே செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லைங்க. புதுசா தொடங்குற காரியத்தை மட்டும்தான் தள்ளி போட சொல்லுவாங்க. அந்த நேரத்துல ராகு பகவான் துர்க்கையம்மனை வழிபடும் போது நம்மளும் அம்மனை பூஜை செஞ்சு வழிபட்டா நம்ம கேட்கிற வரத்தை அம்மன் கொடுப்பான்னு ஒரு ஐதீகம் இருக்கு. ராகு காலத்துல துர்க்கையம்மனுக்கு எலுமிச்சம்பழ தோல் பயன்படுத்தி விளக்கேத்துறது ரொம்ப நல்லது. ஆனா அதை கோவில்ல மட்டும்தான் பண்ணணுமா, வீட்டுல அப்படி எலுமிச்சம்பழ தோல்ல விளக்கேத்த கூடாது. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு நீங்க கேட்கலாம். அறிவியலையும் தாண்டி நிறைய விஷயத்த நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்களும் சித்தர்களும் சிம்பிளா சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னமும் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலுக்கு மேலேயும் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு மேலேயும் எந்த செயற்கைக்கோளும் வேலை செய்ய மாட்டுதான். அந்த அளவுக்கு அந்த இடத்துல ஒரு பவர் இருக்கு. பூமியோட மையப்பகுதி பூமத்திய ரேகைன்னு இன்னும் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த காலத்து சயின்டிஸ்ட் எல்லாம். பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பூமியோட மையப்பகுதியை கண்டுபிடிச்சி அங்க ஒரு கோவில் கட்டி மனுஷனோட உடம்ப பிரிச்சு ஆராய்ச்சி செய்யாமலேயே உடம்புல என்னெல்லாம் இருக்கோ அதை வச்சு சிதம்பரம் நடராஜர் கோவிலை கட்டியிருக்காங்க. ராகு காலம் யமகண்டத்துக்கு நேர்மாறா சுப பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான் குளிகை. இப்போ அந்த குளிகை யாருன்னு பார்க்கலாம்.
சனீஸ்வரனோட ஒரு மகன் தான் குளிகன். இந்த குளிகன் பிறக்கும் போதே ராவணனுக்கு பல நன்மைகளை செஞ்சிருக்காரு. அந்த கதை என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். ராவணனோட முதல் மனைவி மண்டோதரி நிறைமாத கர்ப்பிணியா இருந்திருக்காங்க. எப்போ வேணும்னாலும் குழந்தை பிறக்கலான்னு இருந்த நேரத்துல ராவணன் தனக்கு யாராலையுமே வீழ்த்த முடியாத அறிவும் ஆற்றலும் அழகும் கொண்ட ஒரு மகன் பிறக்கணும்னு அசுரகுருவான சுக்கராச்சாரியார் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மகன் வேணும்னா நவகிரகங்களும் ஒரே நேர்கோட்டுல இருக்கும்போது உனக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை நீ கேட்கிற எல்லா சக்திகளோடையும் பிறப்பான்னு சொல்றாரு சுக்கராச்சாரியார். அப்போதான் ராவணன் நவகிரகங்களையும் சிறைப்பிடிச்சாரு. நவகிரகங்கள் மட்டும் இல்லாம நல்ல காரியங்கள் செய்யறதுக்காகவே புதுசா ஒரு உயிரை படைச்சி அந்த குழந்தைக்கு தினமும் ஒரு நேரத்தை ஒதுக்கி அவனுக்கான நேரமா மாத்துனா அப்போ எந்த நல்ல காரியம் செஞ்சாலும் அது திரும்ப திரும்ப நடக்கும்னு சொல்றாரு சுக்கராச்சாரியார். சுக்கராச்சாரியார் சொன்ன விஷயத்தை கேட்ட சனீஸ்வரன், நம்மளை பார்த்துதான் எல்லாரும் பயந்து நடுங்குறாங்க, நமக்கு பிறக்கிற பையனாச்சும் மத்தவங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்யட்டும்னு தன்னோட சக்தியை பயன்படுத்தி தன் மனைவி ஜேஷ்டா தேவிக்கு சுப பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு குழந்தைய பிறக்க வைக்கிறாரு. அந்த குழந்தை பிறந்த நேரத்துலதான் ராவணனோட முதல் மகனான மேகநாதனும் பிறக்கிறாரு. பிறந்தப்பவே நல்ல காரியத்தை செஞ்சு வச்சு நன்மைக்காகவே உருவாக்கப்பட்ட குளிகனை நவகிரகங்கள் சேர்ந்து பாராட்டுறாங்க. குளிர்விக்கும் தன்மையை கொண்ட குளிகனோட நேரத்துல எந்த நல்ல காரியம் செஞ்சாலும் பல மடங்கு பெருகும்னு எல்லாராலையும் ஆசீர்வதிக்கப்படுறாரு குளிகன். குளிகன் பிறந்த நேரத்துல மேகநாதனும் பிறந்ததாலதான் அவரோட ஆற்றலும் சக்திகளும் அதிகமாகிட்டே இருந்திருக்கு. ராகு காலம் யமகண்டத்தை பார்த்து பயப்படுறவங்க கூட இந்த குளிகை நேரத்துல நல்ல காரியங்களும் சுப நிகழ்ச்சிகள் மட்டுமே செஞ்சுட்டு வந்தா திரும்ப திரும்ப அந்த விஷயம் தொடரும்னு நம்புறாங்க. கெட்ட விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. புதுசா எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் கடன் திரும்ப அடைக்கிறதெல்லாம் இந்த குளிகை நேரத்துல செஞ்சா ரொம்பவே நல்லது. சனீஸ்வரனை சனிக்கிழமை மாலை நேரத்துல வழிபடும் போது அவரோட பையன் குளிகனையும் நினைச்சு வழிபட்டா சனீஸ்வரனோட ஆதிக்கம் குறையும்னு நம்புறாங்க. அடுத்து சந்திராஷ்டமம் பத்தி பார்க்கலாம். மாசத்துல சில நாட்கள் அதிகமான மன உளைச்சலோடும் எரிச்சலோடும் இருக்கீங்களா? எதுக்கெடுத்தாலும் கோபம் வருது அப்படின்னா யதார்த்தமா கேலண்டர் எடுத்து பார்த்தோம்னா அன்னைக்கு நமக்கு சந்திராஷ்டமம்னு போட்டிருக்கும். நம்ம பிறந்த நட்சத்திரத்திற்கு ஒவ்வொரு மாசமும் சந்திரன் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை கடந்து போகுமா. இதை தான் சந்திராஷ்டமம்னு சொல்றாங்க. மனோகாரகன் சந்திரன் எட்டாம் இடத்துல மறையிறப்போ அதிக மன உளைச்சல் ஏற்படுமா. அதனால அந்த நாட்கள்ல எதுவும் பேசாம அமைதியா இருந்தாலே சந்திரனோட பாதிப்புகள் கம்மியாகும்னு சொல்றாங்க. சந்திரன் அந்த நேரத்துல ரெண்டே ஹால் நாள் தான் ஒரு நட்சத்திரத்துல இருப்பாராம். அந்த ரெண்டே ஹால் நாளும் மன அமைதி இல்லாம எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறது, என்ன கேட்டாலும் எரிச்சல் ஆகுறதுன்னு தேவையில்லாத சண்டை குடும்பத்துல உருவாகுமா. அதனால மோஸ்ட்லி சந்திராஷ்டம நாட்கள்ல மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. சந்திராஷ்டமம் நடக்கும்போது வெளியூருக்கு டிராவல் பண்றதை கம்மி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம புதுசா கல்யாணம் ஆக போற பொண்ணு மாப்பிள்ளைக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாள்ல தான் முகூர்த்தம் வைப்பாங்களாம். சந்திரனோட பாதிப்பு குறைய அந்த நாட்கள்ல விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்யறது, அம்மன் கோவிலுக்கு அர்ச்சனை பண்றது பண்ணா சந்திரனோட பாதிப்பு கம்மியாகும்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளை நிறத்துல ட்ரெஸ் போடுறது, கையில மஞ்சள் கலர்ல கயிறு கட்டிக்கிறது செஞ்சாலும் நல்லதான்.
வெள்ளை நிற துணிகள்ல தெரியாம கரப்பட்டாலோ இல்ல வீட்டுல இயற்கையா பால் பொங்கி வீணாகுனாலோ சந்திரனோட ஆதிக்கம் கம்மியாகும்னு சொல்லியிருக்காங்க. சந்திரனுக்கு உகந்த வெண்மை நிறத்தால் ஆன ஸ்வீட்ஸ், பால்கோவா, ரசகுல்லா சாப்பிட்டாலும் சந்திராஷ்டமம் அப்போ சந்திரனோட ஆதிக்கம் குறையும்னு சொல்றாங்க. ராகு காலம், யமகண்டம் தினமும் ஒன்றரை மணி நேரம் மட்டும்தான் வரும். சந்திராஷ்டமம் மாசத்துக்கு ஒரு முறை தான் வரும். அதுவும் ரெண்டே கால் நாள் தான் இருக்கும். சனி, ராகு, கேது சந்திராஷ்டமத்துக்கு அடுத்தபடியா செவ்வாய துரதிருஷ்ட கடவுள்னு சொல்றாங்க. ஏன் செவ்வாய்க்கிழமை முடிவெற்ற சலூன் கடையெல்லாம் இந்த காலத்திலையும் பல ஊர்ல லீவ் விடுறாங்க? எதனால செவ்வாய்க்கிழமையை விலக்கி வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை ஒரு மங்களகரமான நாள். அன்னைக்கு மங்களகரமான செயல்களை மட்டும்தான் செய்வாங்க. செவ்வாய் துர்க்கை அம்மனுக்கும் லக்ஷ்மிக்கும் உகந்த நாள். அன்னைக்கு நகை வெட்டுறது, தலைமுடி வெட்டுறது, ஷேவ் பண்றது பண்ணக்கூடாதான். அப்படி பண்ணா தரித்திரியமா. செவ்வாய்க்கிழமை லக்ஷ்மி தேவி நம்ம வீடு தேடி வரும் நாள், பணம் சேரும் நாள்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நம்ம செய்யறதால பணம் வீட்டுல தங்காதான். அன்னைக்கு உப்பு, தயிர் மத்தவங்களுக்கு தானம் செஞ்சா கூட நம்ம வீட்டுல லக்ஷ்மி தேவி வாசம் செய்ய மாட்டாங்களாம். செவ்வாய் பகவான் இரத்த காரகன். செவ்வாய்க்கிழமை முடி வெட்டுறது, ஷேவ் பண்றதெல்லாம் பண்ணா இரத்த காயம் ஏற்படும்னு சொல்லி தான் அந்த நாட்கள்ல இந்த விஷயங்களை விலக்கி வச்சிருக்காங்க. இந்த விஷயம் அப்படியே அதிக அளவுல நடக்க ஆரம்பிச்சதாலதான் முடி திருத்தம் செய்யற சங்கம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு லீவ்னு அறிவிச்சிருக்காங்க. சாதாரண லீவ்ல கூட இப்படி ஒரு காரணம் நம்ம ஹிந்து மதத்துல சொல்லியிருக்காங்க. அதனால தாங்க நம்ம ஹிந்து மதத்தை அர்த்தமுள்ள ஹிந்து மதம்னு சொல்றோம். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டை சுத்தம் பண்றது, வீடு துடைக்கிறது, ஒட்டடை அடிக்கிறதுன்னு செய்யக்கூடாதான். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல வீடு தொடச்சா தொடச்சிட்டு போயிடும்னு ஒரு பழமொழி நம்ம ஊர்ல சொல்லுவாங்க. அதுக்கு லக்ஷ்மி தேவி நம்மளை விட்டு போயிடுவாங்கன்னு தான் அர்த்தம். அடுத்து புரட்டாசி மாசம் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா புரட்டாசி பெருமாளுக்கு உகந்த மாசம். விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டா நினைச்சது நடக்கும்னு பெருமளவுல நம்பப்படுது. ஆனா புரட்டாசி மாசம் பருவநிலை மாற்றம் ஏற்படும். அதனால உடல் உஷ்ணமாகவும் அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த டைமிங்ல அசைவம் சாப்பிட்டா உடலுக்கு கெடுதல் ஆகும்னு தான் அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. வெளியில போறப்போ கருப்பு பூனை குறுக்க வந்தா அபசகுணம்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா பொதுவா கருப்பு பூனைய சூனியம் மாந்திரீகத்துக்கு பயன்படுத்துவாங்க. அதனாலதான் மாந்திரீகத்துக்கு பயன்படுத்துற கருப்பு பூனைய பார்த்ததும் அபசகுணம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா நம்ம ஆளுங்க ஒரு படி மேல போய் பாக்குற எல்லா பூனையையும் அபசகுணம்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அது தவறான தகவல். அடுத்து நைட் நேரத்துல அரச மரத்தடியில தூங்குனா பேய் பிடிக்கும்னு நம்ம பெரியவங்க பயமுறுத்தி வச்சிருந்திருப்பாங்க. ஆனா சயின்டிபிக்கா என்ன உண்மைன்னு பாத்தீங்கன்னா பகல்ல கரியமில வாயுவை இழுத்துக்கிட்டு பிராண வாயுவை அரச மரம் வெளியிடுமா. நைட் நேரத்துல பிராண வாயுவை இழுத்துக்கிட்டு கரியமில வாயுவை வெளியிடுமா. அதனால இரவு நேரத்துல தூங்குனா மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிர் போகவும் வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் சிம்பிளா பேய் பிடிக்கும்னு சொல்லி பயமுறுத்தி வச்சிருந்திருக்காங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாத தம்பதிகள் அரச மரத்தடி பிள்ளையார வழிபட்டா குழந்தை பிறக்கும்னு சொல்வாங்க.
அப்படி அரச மரத்தை சுத்துறதால பிராணவாயு குழந்தை பிறக்கிறதுக்கான செல்களுக்கு நல்ல புத்துணர்ச்சி கொடுக்கும்னு சயின்டிபிக்கான விஷயத்தை தான் அரச மரத்தடி பிள்ளையார சுத்தி வந்தா குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தெய்வ பக்தியும் அதிகரிக்கும், நல்லதும் நடக்கும். அதனாலதான் எப்பவுமே ஹிந்து மதத்தை அர்த்தமுள்ள ஹிந்து மதம்னு பெருமையா சொல்லிட்டு இருக்கோம். உப்பு மிளகாய கையால மத்தவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் கையால அப்படியே கொடுக்கறதுக்கு பதிலா ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சு எடுத்துக்க சொன்னா அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டு போவாங்களாம். மிச்ச பொருள் நமக்கு கிடைக்கும்னு தான் அப்படி சொல்லியிருக்காங்க. சாயங்கால நேரத்துல வீட்டை கூட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன ரீசன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல எண்ணெய் தீபத்துல வாழ்க்கை நடத்தி இருக்காங்க. தரையில தங்கமே தெரியாம கீழே கிடந்தாலும் அதை தூக்கி வெளியே கொட்டக்கூடாதுன்னு தான் சுத்தம் பண்ணக்கூடாது, அப்படி சுத்தம் செஞ்சாலும் வெளியில கொட்டக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் இதே மாதிரி பல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த வீடியோல அதை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க நண்பர்கள் கூடவும் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. என்னெல்லாம் நீங்க புதுசா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற மேலும் பல தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம T N trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நெக்ஸ்ட் வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.